கும்மி, கோலாட்டம் உள்ளிட்ட நடன கலைஞர்களுக்கும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி நாட்டுப்புற கலைஞர்கள் ஊர்வலமாக சென்றனர். ஈரோடு மாவட்டம் நஞ்சை ஊத்துக்குளி பகுதியில் தமிழ்நாடு கலைத்தாய் அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்கத்தின் சார்பில் கலை விழா மற்றும் மாநாடு நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஏராளமான நாட்டுப்புற கலைஞர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக நாட்டுப்புற கலைஞர்கள் பல்வேறு வேடமிட்டு நடனமாடியபடி ஊர்வலமாக மாநாடு நடைபெற்ற இடத்திற்கு வந்தடைந்தனர்.
ஐயா கொஞ்சம் உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க.
இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நாட்டுப்புற கலைஞர்கள் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் கானை சத்யராஜ், நாட்டுப்புற கலைஞர்கள் ஓய்வூதியம் பெறுவதில் பல்வேறு சிக்கல்கள் இருப்பதாகவும் அரசு அலுவலர்களுக்கு லஞ்சம் கொடுத்த பின்னரே ஓய்வூதியம் பெற முடியும் என்ற நிலை இருப்பதாகவும் குற்றம் சாட்டினர். மேலும் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு இலவச பேருந்து பயண வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்றும் அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். சிவகங்கை மாவட்டம் கோவிலூரில்